கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. Who is Nimrod? Nimrod என்பவன் யார் என்று இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எபிரேயத்தில் Nimrod என்பதற்கு தொடர்ச்சியான கலகம் என்று பொருள்படும். வேதாகம புத்தகத்தில் ஆதியாகமம் பத்து ஆறிலிருந்து பத்து வரை நிம்ரோத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதை காண்கிறோம். அதை கூட வாசிப்போம். காமுடைய குமாரர் கூஷ், மிஸ்ராயிம், பூத், கானான் என்பவர்கள். கூஷுடைய குமாரர் சேபா, ஆவிலா, சப்தா, ராமா, சப்திகா என்பவர்கள். ராமாவின் குமாரர் சேபா, திதான் என்பவர்கள். கூஷ் நிம்ரோதை பெற்றான். இவன் பூமியிலே பராக்கிரமசாலியானான். இவன் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனாய் இருந்தான். ஆகையால் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனான நிம்ரோத்தை போல என்னும் வழக்கச்சொல் உண்டாயிற்று. சிநேயார் தேசத்திலுள்ள பாபேல், ஏரேக், அக்காத், கல்னே என்னும் இடங்கள் அவன் ஆண்ட ராஜ்யத்திற்கு ஆதிஸ்தானங்கள். இங்கு கூஷ் நிம்ரோதை பெற்றான் என்று வசனம் எட்டில் பார்க்கிறபடி Nimrod என்பது கூஷினுடைய குமாரர்களின் வரிசையில் வராமல் கூஷின் சந்ததியில் வருகிறவனும் கர்த்தருக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் விரோதமாக கலகம் செய்கிறவனுமாகிய காரண பெயரை உடையவன் என்பது அறிய முடிகிறது. மேலும் இவன் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனாய் இருந்தான். ஆகையால் கர்த்தருக்கு முன்பாக பலத்த வேட்டைக்காரனான நிம்ரோத்தை போல என்னும் வழக்கச்சொல் உண்டாயிற்று என்று எழுதியிருக்கிறபடி யாரெல்லாம் கர்த்தருக்கு விரோதமாக எதிர்த்து நிற்கிறார்களோ அவர்கள் நிம்ரோத்தை போல கர்த்தருக்கு விரோதமான பலத்த வேட்டைக்காரர்கள் என்று வழி வழியாய் சொல்லும்படியான பழமொழியாயிற்று என்று பார்க்கிறோம். இதிலிருந்து Nimrod என்பதற்கு தொடர்ச்சியான கலகம் செய்பவன் என்று அர்த்தமாகிறது. சிநெயார் தேசத்தில் உள்ள பாபேல், ஏரேக், அக்காத், கல்னே என்னும் இடங்கள் அவன் ஆண்ட ராஜ்யத்திற்கு ஆதிஸ்தானங்கள் என்று வசனம் பத்தில் எழுதியிருக்கிறபடி பெருவெள்ளத்திற்கு பிறகு நோவாவின் குமாரர்களான சேம், காம், யாப்பேத் என்பவர்களின் சந்ததியானது ஒரு திரள் கூட்டமாய் சிநெயார் தேசத்தில் உள்ள சமவெளியிலே குடியிருந்தார்கள் என்று பார்க்கிறோம்.
தேவனாகிய கர்த்தர் நோவாவினிடத்தில் நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று கொடுத்த கட்டளையை அவர்கள் மீறி தாங்கள் பூமியின் மீது எங்கும் சிதறி போகாதபடிக்கு அவர்களுக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி அவர்களுக்கு பேர் உண்டாகும்படி பண்ணுவோம் என்று தங்களுக்குள் சொல்லிக்கொண்டு கோபுரத்தையும் கட்ட ஆரம்பித்தார்கள். ஆதியாகமம் பதினொன்றாம் அதிகாரத்தில் எழுதியிருக்கிறபடி அவ்விடத்தில் கர்த்தர் அவர்களுடைய பாஷையை தாறுமாறாக்கினபடியால் அவர்கள் பேலேகுவின் நாட்களில் பல தேசங்களாய் பிரிந்து போனார்கள். பேலேகு பிறந்த வருடம் பிசி ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு. பின்பு முதன் முதலில் பாபேல் நிறுவப்பட்டது பிசி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலாம் வருடம். பேலேகு பிறந்து பதிமூன்று வருடங்களுக்கு பிறகு Nimrod என்று காரண பெயர் கொண்ட கலகமூட்டுகிறவன் அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளான ஜனங்களை கூட்டிக் கொண்டு முதன் முதலில் சுமேரிய அரசை பாபேலிலும் ஏரேக்கிலும் அக்காத் கல்னே ஆகிய பகுதிகளிலும் நிறுவி தேவ திட்டத்திற்கு எதிரடையான ஒரு ஆட்சியை செய்தான். சுமார் பிசி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தி எழுதப்பட்டதான த எபிக் ஆஃப் கில்கமேஷ் என்ற மண் ஓட்டில் காணப்படும் கில்கமேஷ் என்னும் கதாபாத்திரத்தில் குறிக்கப்படும் தேவனுக்கு விரோதமாக போர் செய்கிறவன் இந்த நிம்ரோத்துவே. மேலும் மீகா புத்தகத்தில் ஐந்து ஆறில் குறிப்பிடப்பட்டுள்ள அசிரிய தேசம் என்பது இந்த Nimrod சந்ததியை குறிக்கிறது. இவனுடைய சந்ததியின் மூலமாக நினிவே, காலா, ரெகோபோத், ரேசேன் என்னும் அக்காடியர்களின் ராஜ்யங்கள் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக ஏற்படுத்தப்பட்டன. ஆதியாகமம் பதினாலாம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சிநேயார் ராஜாவாகிய அம்ராம்பேல் மற்ற கிழக்கித்திய ராஜாக்களோடு சேர்ந்து கலகம் செய்தவனும் உப்பு கடலாகிய சித்தீம் பள்ளத்தாக்கில் கூடி போர் செய்தவனும் எபிரேயனாகிய நம்முடைய விசுவாசத்தின் தகப்பனாகிய ஆபிரகாமினால் தோற்கடிக்கப்பட்டவனும் இந்த Nimrod என்பவனே. இந்த அக்காடியன் ராஜ்யத்தின் ஆறாவது அரசை நிறுவியதான ஹமுராபி என்பவன் சுமார் பிசி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வரையுள்ள காலத்தில் தனக்கென்று சட்டங்களை தொகுத்தவனும் தேவனுடைய திட்டங்களுக்கு எதிரடையாக இருந்தவனும் இந்த நிம்ரோத்தின் சந்ததியே. மேலும் பிசி ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்பதிலிருந்து பிசி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது வரையில் அசிரியர்களும் பாபிலோனியர்களும் நிம்ரோத்தின் ஆவியை கொண்டிருந்து தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிரடையாக இருந்தனர். பின்பு பிசி முந்நூற்றி முப்பத்தி ஒன்றிலிருந்து பிசி நூற்றி அறுபத்தி நாலு வரையுள்ள காலங்களில் கிரேக்கர்களின் தளபதிகளில் ஒருவரான செலுக்கஸ் நிக்கோட்டர் மற்றும் அவனுக்கு பின் வந்த அந்தியோகஸ் ஃபோர் எபிபேனஸ் என்பவர்களால் தேவ ஜனம் நிம்ரோதின் ஆவியினால் அவ்வளவாய் துன்பப்படுத்தப்பட்டார்கள். இந்த நிம்ரோத்தின் ஆவியானது அடுத்ததாக ரோமர்களின் மூலமாக செயல்பட்டு அது இன்றளவும் தேவனுடைய திட்டங்களுக்கும் தேவனுடைய சத்தியத்திற்கும் எதிரடையாயிருந்து தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் போர் செய்கிறதா இருக்கிறது. எப்படியெனில், நிம்ரோத்தின் மனைவி செமிரமிஸ் இறந்து போன தன்னுடைய கணவனாகிய Nimrod சன்காட் வடிவில் ஒரு குழந்தையை தந்ததாகவும் தன்னை வான ராக்கினியாகிய வான தேவதை என்றும் நம்பும்படியாய் செய்து ஜனங்களை வஞ்சித்து ஆதிகாலம் தொட்டு அவளை வணங்கும்படியாய் உலகம் முழுவதுக்கும் உள்ள பேகன் ஒர்ஷிப்புக்கு காரணமாக இருந்தாள் என்று பார்க்கிறோம். இந்த தாய் சேய் வழிபாடு இன்றளவும் உலகம் முழுவதுக்கும் பரவி தேவனுடைய சத்தியத்திற்கு எதிரடையாக இருக்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டில் வாசிக்கிறபடி கர்த்தருக்கு எதிராக பலத்த வேட்டைக்காரனாகிய இந்த நிம்ரோத்திற்கும் semiremis Thammus மற்றும் தாய் சேய் வழிபாடுகளுக்கும் நாம் எச்சரிக்கையாக இருந்து தேவ திட்டத்தில் பங்குள்ளவர்களாய் ஜீவனுக்கு ஏதுவாக நம் ஆத்துமாவை காத்துக்கொள்ளுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.